ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரே ஒரு பொருளை வச்சு இன்றைக்கி ஒரு சூப்பரான ஒரு instant hair dye தான். அது மட்டும் இல்லாமல் நிரந்தரமாக இன்ஸ்டன்ட் hair டையில் உங்கள் முடி வந்து கருப்பாகும் அப்படின்னா தொடர்ச்சி அதை முயற்சி பண்ணுறப்ப பாரம்பரியமான ஒரு hair dye அந்த ஒரு பொருளோட ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு பொருளை சேர்த்து இன்றைக்கி செம்மையாக வந்து ரெடி பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லைங்க, இதை நீங்கள் தடவி ஒரு 2 வாரம் 3 வாரம் வந்து தொடர்ந்து நீங்கள் இது போட்டுட்டு வரப்போ உங்கள் முடியை வந்து நிரந்தரமாக நல்லா ஒரு டிஃப்ரெண்ட் பார்க்கலாம். இது ஃபஸ்ட் டைமே நீங்கள் போட்டுட்டு ஒரு 2 மணி நேரம் காய வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் குளிச்சிங்க அப்படின்னா அந்த கலர் வந்து கண்டிப்பாக போகாது. ஏன்னா அந்தளவுக்கு ஒரு செம்ம எஃபெக்டான ஒரு hair dye தான் நம்ம எடுத்திருக்கோம். ஓகேங்களா? இங்கே பாருங்கள் எப்படி வந்து பிடிக்குதுன்ட்டு, செம்மையாக வந்து பிடிச்சிக்கும். இந்த மாதிரி இருக்கும். அதே மாதிரி நம்ம வந்து பாருங்கள், இப்போ நான் தண்ணி விட்டுட்டு காமிக்கிறேன் பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. பாருங்கள், நீங்கள் தண்ணியே வந்து ஊற்றுனாலும் அது வந்து போகாது. நம்ம உடனே தான் அப்ளை பண்ணோம், அப்போவும் போகாது. அந்த அளவுக்கு வந்து செம்மையாக வந்து பிடிச்சிக்கும் மை மாதிரி. மறுபடியும் நீங்கள் எப்போ நீங்கள் நல்லா ஷாம்பு சோப்பு என்ன தான் போட்டாலும் அந்த நரைமுடி வந்து கருப்பாக்குற வேலையை மட்டுமே இந்த hair dye இன்ஸ்டண்ட்டாக பார்க்கும். இப்போ இந்த டை நம்ம என்ன பொருளை வந்து முக்கியமாக சேர்த்துருக்கோம் அப்படின்ட்டு வீடியோக்குள்ளே போய் பார்த்து வந்துடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஸ்டவ் வந்து பற்ற வச்சுக்கோங்க. இந்த மாதிரி வந்து ஒரு தேங்காய் நம்ம துருவிட்டு ஒரு மூடி வச்சுருப்போம் இல்லையா, இந்த மாதிரி ஒரு இது மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். உங்களுக்கு வந்து அதிகமாக வேணும் அப்படின்னா நீங்கள் ஒரு 2 தேங்காய் மூடி அந்த மாதிரி கூட எடுத்துக்கலாம். இந்த மாதிரி வந்து வைக்கிறப்போ நல்லா வந்து தீ பிடிச்சிரும். பிடிச்சதுக்கப்புறம் நீங்கள் ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நான் எப்படி பண்ணுறேன்னு பாருங்கள். அதே மாதிரி வந்து நீங்கள் எடுத்துகிட்டு கண்டிப்பாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது நல்லா ஒரு ரிசல்ட் கொடுக்கும். இது ஒரு அப்ளை பண்ணி நம்ம ஒரு 2 மணி நேரத்தில் நீங்கள் திரும்ப குளித்தாலும் வந்து இந்த hair dye வந்து போகாது. இது நிரந்தரமாக வந்து நம்ம முடிய கருமையாகிறதுக்கு இது பழங்காலத்தில் நம்ம பாரம்பரியமாக யூஸ் பண்ணிகிட்டு இருந்த ஒரு hair dye தான். பாருங்கள், இந்த மாதிரி வந்து அடுப்பு மேலே இப்படி வச்சிங்கன்னா நல்லா காஞ்ச தொட்டியாக எடுத்து வச்சுக்கோங்க, வேஸ்ட் பண்ணாமல். இந்த மாதிரி நல்லா பிடிச்சதுக்கப்புறம் ஒரு தட்டில் எடுத்து நம்ம கீழே வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி வச்சிங்க அப்படின்னா நல்லா வந்து பிடிச்சிக்கோங்க. பாருங்கள், இது கூட நம்ம ஒரு முக்கியமான ஒரு பொருளை சேர்த்த போகிறோம். நிறையா பேர் வந்து பார்த்திங்க அப்படின்னா தேங்காய் சிரட்டை மட்டும் வந்து போட்டால் போதுமான்னு கேட்பீங்க. அப்படி இல்லைங்க, இது கூட இன்னொரு முக்கியமான ஒரு பொருள் இருக்குது. அதை நான் வந்து இப்போ அப்ளை பண்ணுறப்ப தான் நான் சேர்க்க போகிறேன். அதனால் வந்து கண்டிப்பாக வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதே மாதிரி இது 100க்கு 100% இது எல்லாருமே வந்து யூஸ் பண்ணுற ஒரு hair dye தான். அதனால் கண்டிப்பாக இதை நீங்கள் எந்த வயதினரும் இதை ரெடி பண்ணி வச்சுட்டு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். பாருங்கள், நல்லா வந்து பிடிச்சி எரியுது பாருங்கள்.
நல்லா வந்து காஞ்சு எரிஞ்சாதான் அந்த தூள் வந்து நம்மளுக்கு நல்லா கிடைக்கும். அதனால் ஃபுல் அண்ட் ஃபுல்லாக வந்து நல்லா எரிய விட்டுருங்க. பாருங்கள், பிடிச்சிருச்சு அப்படின்னா நல்லா பிடிச்சிக்கும். இந்த மாதிரி வந்து எரியணும். இது இந்த மாதிரி ஒரு இரும்பு கடாய் எடுத்துக்கோங்க. இப்படி வச்சுருங்க. இரும்பு கடாயில் இப்படி வச்சிட்டிங்க அப்படின்னா அது நல்லா எரிஞ்சிரும். ஏன்னா நம்ம அடுப்பு மேலே வச்சோம்னா எரிஞ்சதுக்கப்புறம் தூள் ஆயிரும், அதுக்கப்புறம் நம்மளுக்கு தெரியாது. இந்த மாதிரி வந்து ஒரு இரும்பு சட்டியில் வச்சிட்டிங்க அப்படின்னா அது அப்படியே ஆறுனதுக்கப்புறம் நம்ம அந்த கறியை வந்து அப்படியே நுணுக்கி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா எரியுது பாருங்கள். நல்லா எரியணும். ஃபுல்லாக எரிஞ்சாதான் வந்து நம்மளுக்கு அந்த பவுட்ரு வந்து நல்லா கிடைக்கும். அதனால் இதுவே மாதிரி ஒரு அளவுக்கு வந்து எரியிற மாதிரி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக லைட்டாக வந்து தீ பிடிச்சதுக்கப்புறம் பாத்திரத்தில் மாற்றிக்கோங்க. அப்போ தான் வந்து கீழே வந்து விழுகாமல் இருக்கும். இல்லைன்னா ஃபுல்லாக கீழே விழுந்துருச்சுன்னா அப்புறம் எடுக்க முடியாது. அதனால் இப்போ நல்லா இது வந்து அணைஞ்சதுக்கப்புறம் ஆற விட்டுட்டு நம்ம அதை அப்படியே வந்து தூள் பண்ணிடலாம். இப்போ ஃபுல்லாகவே நல்லா எரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம கீழே இறக்கிடலாம். இப்போது தீ வந்து நம்ம இறக்கி வச்சதுக்கப்புறம் பாருங்கள், நல்லா வந்து தணல் அப்படியே எரிஞ்சு நிற்கிது. இதில் வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, ஒரே ஒரு 2 சிட்டிகை மட்டும் வசம்பு தூள் வந்து நம்ம போடுறோம். இந்த வசம்பு வந்து உங்களுக்கு அப்படியே வந்து கிடச்சிச்சின்னா இந்த தீயில போட்டு கருக்கிக்கோங்க. சப்போஸ் அப்படி இல்லைன்னா இந்த வசம்பு தூள் வந்து பவுடராக கிடைக்கும் நம்மளுக்கு நாட்டு மருந்து கடையில். இந்த தீயிலேயே வந்து அந்த பவுட்ரு இதில் போட்டுருங்க. அப்படி அப்போ அந்த சூட்லேயே வந்து அந்த பவுட்ரு வந்து நல்லா இதில் ஆயிரும். அதுக்கப்புறம் நம்ம சேர்ந்து எடுத்துக்கலாம். வசம்பு பவுடர்னு சொல்லி கேளுங்க, அப்படி இல்லைன்னா வசம்புன்னு கேளுங்க. ஒரு குச்சி மாதிரி வந்து கொடுப்பாங்க வசம்பு. இப்போ இந்த குழந்தைங்க கையிலெல்லாம் நம்ம கட்டுவோம் இல்லையா, அந்த மாதிரி இருக்கும். அதை எடுத்து நீங்கள் இடித்து கூட போட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி தேங்காய் சிரட்டை வந்து நம்ம கருகிறப்பவே அதையும் சேர்த்து நம்ம பற்ற வச்சு எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த பவுடரை இந்த மாதிரி ஒரு 2 சிட்டிகை மட்டும் இதில் வந்து நம்ம சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா வந்து ஆற விடணும். இந்த மாதிரி வந்து இடிக்கல் இருந்துச்சு அப்படின்னா இதை அப்படியே வந்து ப்ரெஸ் பண்ணி விடுங்க.
இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நல்லா இங்கே பாருங்கள், பொடி பண்ணியாச்சு. லைட்டாக இப்படி தொட்டிங்கன்னா போதும், கையில் வந்து அந்த அளவுக்கு வந்து பிடிச்சிக்கும். இதை சும்மா நீங்கள் தலையில் ஆயில் போட்டு தலை சீவிட்டு அது மேலே இதை வந்து நீங்கள் ஒட்ட வச்சாலே அந்த அளவுக்கு வந்து பிடிச்சிக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் போகாது, இன்ஸ்டண்ட்டாக வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். தலையில் நீங்கள் அப்படியே சீவிட்டு போய்க்கலாம். இது வந்து நம்ம அப்ளை பண்ணியிருக்கோம் அப்படிங்கிற எஃபெக்டே வந்து நமக்கு தெரியாது. சும்மா இங்கே பாருங்கள், எடுத்துட்டு விட்டுட்டீங்கனாலே கை வந்து கருப்பாயிடும். இப்போ இதை எப்படி பயன்படுத்தலாம்னு சொல்லி பார்க்கலாம். இப்போது இதை வந்து நம்ம ஒரு சல்லடை வச்சு சலிச்சு எடுத்துக்கலாங்க. ஏன்னா இதை அப்படியே நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா திப்பு திப்பாக இருக்கும். அதனால் இந்த மாதிரி வந்து ஒரு பவுல் வச்சுக்கோங்க. ஒரு சின்ன வடிகட்டி வச்சுட்டு இந்த மாதிரி சலிச்சு எடுத்துட்டிங்க அப்படின்னா நல்லா நைஸ் பவுடராக நம்மளுக்கு கிடைக்கும். திரும்பவும் கூட இதை நீங்கள் ஒரு மிக்சி ஜாரில் போட்டு கூட நீங்கள் அரைச்சி எடுத்தால் நல்லா பவுடராட் ஆயிரும். ஆனால் இந்த மாதிரி சலிச்சு தான் எடுக்கணும், இல்லைன்னா திப்பு திப்பாக இருக்கும் நம்மளுக்கு. பாருங்கள், நல்லா ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு வந்துருச்சு. ஆனால் இது கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் ரொம்ப நாளைக்கு வந்து யூஸ் பண்ணலாம் இது. இப்போ இதை திரும்பவும் நம்ம வேணும் அப்படின்னா நம்ம இதை மறுபடியும் இடித்து கூட பொடியாக சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு சின்ன ஒரு தேங்காய் சரட்டை தான் நம்ம போட்டோம். எந்த அளவுக்கு பவுடர் ஆகிருக்கு பாருங்கள். இது கூட நம்ம அந்த வசம்புத்தூள் வந்து சேர்த்துருக்கோம். இப்போ இதை எப்படி யூஸ் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக இதுக்கு வந்து நம்ம ஆயில் 2 விதமாக நம்ம சேர்க்கணும். ஃபஸ்ட்டு ஆயில் வந்து பார்த்திங்க அப்படின்னா விளக்கெண்ணெய் எடுத்துக்கணும். கேஸ்ட்ரல் ஆயில் அப்படிங்கிறது இது முக்கியமான ஒரு கருப்பாக்கிறதுக்கு ஒரு முக்கியமான ஒரு பங்கு, கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. விளக்கெண்ணெய் எந்த அளவுக்கு எடுக்கிறீங்களோ அதே அளவுக்கு கோகோனட் ஆயில் எடுக்கணும். தேங்காய் அரை ஸ்பூன் வந்து நீங்கள் கேஸ்ட்ரல் ஆயில் எடுக்கிறீங்க அப்படின்னா தேங்காய்ண்ணையும் அதே அளவு நீங்கள் எடுக்கணும். ரெண்டையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இது வந்து எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் இல்லாத ஒரு hair dye. இது ஒரு டப்பாவில் நீங்கள் போட்டு வச்சுக்கலாம். போட்டு வச்சுட்டு நீங்கள் எப்பெல்லாம் இது நரைமுடி எங்கே இது வந்து ஃபுல்லாக நீங்கள் முடி ஃபுல்லாக அப்ளை பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. நரைமுடி எங்கே இருக்கோ அந்த இடத்துல நீங்கள் அப்ளை பண்ணிட்டாலே போதும். இல்லை ஃபுல் அண்ட் ஃபுல்லாக இருக்குது அப்படின்னா நீங்கள் நிறைய சிரட்டையை சேர்த்து வச்சுட்டு நல்லா ஒரு ஃபுல்லாக பவுடரை ரெடி பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் கூட நீங்கள் பண்ணலாம். அப்படின்னா இந்த பவுட்ரு வந்து ஆன்லைனில் கூட தேங்காய் சிரட்டை பவுட்ரு தனியாக கிடைக்குது, அதையும் கூட நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணலாம்.
பார்த்திங்க அப்படின்னா செம்மையாக வந்து ரெடி ஆயிருச்சு. இங்கே பாருங்கள் கலர் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. இதில் நேச்சுரலாக நம்ம இந்த வசம்பு தூள் போட்டுருக்கிறப்ப உங்களுக்கு வந்து அந்த தலையில் எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் இருக்காது. அதே மாதிரி முடி வளர்ச்சி, பூச்சி தொல்லை அந்த மாதிரி எந்த பிரச்சனையும் வராது. இந்த அளவுக்கு வந்து நம்ம ரெடி ஆகணும். இங்கே பாருங்கள், சும்மா அப்படியே கண்மை மாதிரி வந்து பிடிச்சிக்கும். இதை நீங்கள் நல்லா தலையில் நரைமுடி எங்கே இருக்கோ அங்கே அப்ளை பண்ணி நல்லா ஒரு மணி நேரம் 1.5 மணி நேரம் விட்டுருங்க. அதுக்கப்புறம் நார்மலாக நீங்கள் சீயக்காத்தூளோ இல்லை ஷாம்போ போட்டு ஹெர்பல் ஷாம்பு போட்டு குளிச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த கலர் கண்டிப்பாக அப்படியே தான் இருக்கும், போகாது. ஒரு டைமுங்கிறத ஒரு 2 டைம் வந்து சேர்த்து பண்ணிகிட்டே வந்தீங்க அப்படின்னா நரைமுடி வந்து நிரந்தரமாக உங்களுக்கு கருப்பாகும். கண்ட hair dye வந்து போட்டு எங்களுக்கு எதுவுமே சேர மாட்டேங்குதுன்னு சொல்கிறவங்க இதை கண்டிப்பாக வீட்டில் இருக்கிற இப்போ டைம் எடுத்து இந்த hair dye வந்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. செம்மையாக ரிசல்ட் கொடுத்துருக்கு. நல்ல ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு பாரம்பரியமான ஒரு ஹேர் டையும் கூட. இது வந்து தாடி மீசை ஆண்கள் பெண்கள் இருவருமே வந்து பயன்படுத்தலாம். மேக்ஸிமம் இந்த காலேஜ் ஸ்டூடெண்ட்டெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இன்ஸ்டண்ட்டாக லைட்டாக இதை அப்ளை பண்ணிவிட்டு ஒரு மணி நேரம் காய வச்சு அப்படியே சீவிட்டு போய்க்கலாம். எந்த ஒரு சைடு எஃபெக்ட் இல்லை. நம்ம டைம் கிடைக்கிறப்ப நம்ம குளிச்சுக்கலாம். இங்கே பாருங்கள் எப்படி பிடிக்குதுன்ட்டு. இப்போ இதை எப்படி நான் டச் பண்ணி காமிக்கிறேன் நரைமுடியில் எப்படின்ட்டு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இங்கே பாருங்கள், இப்போது இந்த முன்னாடி காதோரம் அந்த மாதிரிலாம் இருக்கு இல்லையா, இதெல்லாம் வந்து நீங்கள் பாருங்கள் இந்த மாதிரி ஒரு ப்ரெஷ் ஒன்று எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இப்போ லைட்டாக அது வந்து டச்சிங் மட்டும் கொடுத்தீங்கன்னா போதும். இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்கள், தெரியவே தெரியாது நீங்கள் அடிக்கிறது. இங்கே பாருங்கள், நம்ம அந்த ஆயிலோட இப்படி இந்த மாதிரி வந்து வந்துடும். இதை நீங்கள் ஒரு 10 நிமிஷம் பாருங்கள், எதுவுமே அடித்த மாதிரியே தெரியல பார்த்தீங்களா. இந்த மாதிரி வந்து நீங்கள் அடித்ததுக்கப்புறம் நீங்கள் அப்படியே கூட நல்லா காய வச்சுட்டு நீங்கள் தலை சீவிட்டு போயிட்டு வந்துட்டு கூட நீங்கள் திரும்ப குளிச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி நல்லா அடிச்சுட்டு ஒரு 2 மணி நேரம் காய விட்டுருங்க. அதுக்கப்புறம் நார்மல் சீக்காத்தூள் அந்த மாதிரியெல்லாம் போட்டு நீங்கள் குளிக்கிறப்போ இது வந்து நிரந்தரமாக பயன்படுத்திகிட்டே வந்தீங்க அப்படின்னா உங்கள் முடி வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து கருப்பாயிரும். நல்லா வந்து முடியும் வளரும். ஏன்னா இதில் ஏற்கனவே நம்ம இந்த ஆயிலெல்லாம் சேர்த்துருக்கிறதுனால முக்கியமாக இந்த நரைமுடிக்கு வந்து நல்ல ஒரு ரிசல்ட் கொடுக்கும். இந்த மாதிரி வந்து நீங்கள் டச்சப் பண்ணி விட்டிங்கன்னா போதும். நிறையா பேர்த்துக்கு இந்த முன்னாடி காதோரம் தான் அதிகமாக வந்து இந்த வெள்ளை முடிக்காக அதிகமாக ட்ரை பண்ணுவாங்க. அவங்க இந்த hair dye வந்து ஈஸியாக நீங்கள் ரெடி பண்ணி வச்சுட்டு இப்படி வந்து பண்ணிட்டீங்க அப்படின்னா அழகாக டச்சிங் பண்ணி விட்டு நம்ம பாட்டில் போயிட்டே இருக்கலாம், கண்டே பிடிக்க முடியாது. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல பதிவில் பார்க்கலாம். பாய்.